நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்கிறேன். இந்த நாளும் தியானத்திற்காக நான் எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி இரண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரத்திலிருந்து பதிமூன்றாம் அதிகாரம் வரை உள்ள பகுதிகளிலிருந்து சமநிலை பிரமாணம் என்கிற தலைப்பிலே ஒரு சிறு தியானத்தை நாம் கேட்க இருக்கின்றோம். சமநிலை பிரமாணம் என்று சொன்னால் எல்லாருக்கும் ஒன்று போல், ஒருவர் அதிகமாக ஒருவர் குறைவாக என்றல்ல, எல்லாரும் ஒன்று போல் வைத்து பாவிப்பது, ஒன்று போல் வைத்து செயல்படுத்துவது, வித்தியாசங்களின்றி ஒருவருக்கொருவர் ஜாதி வித்தியாசமோ ஏற்றத்தாழ்வுகளோ இல்லாதபடிக்கு ஒரு கூட்டு குடும்பம் போல வாழ்வதுதான், வாழ்வதை பிரதிபலிப்பதுதான் சமநிலை பிரமாணம் ஆகும். ஆண்டவர் அப்படிதான் இந்த உலகத்துல மனுஷங்களை உண்டாக்குனார். அப்படிதான் மனுஷங்க எல்லாரும் இருக்கணும். ஒரே இடத்துல பணம் பொண்ணு பொருளும் குவியக்கூடாது, ஒரே இடத்துல சட்டம் குவியக்கூடாது. எல்லாருக்கும் பரஸ்பரமான ஒரு பரிமாற்றங்கள் காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இந்த ஆதி சபையில நடந்த இந்த தர்ம சகாய பணியை குறித்து இந்த பகுதியில நாம் வாசிக்கின்றோம். கொடுப்பது என்பது தேவன் ஆதியிலேயே தம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்திருக்கின்ற ஒரு அரிச்சுவடி பாடமாகும். அந்த கொடுப்பதிலே ஒரு பகுதி தான் தர்ம சகாயம் என்பது ஆகும். ஆதி சபை காலத்தில் எருசலேம் சபையில் பராமரிப்பற்ற மக்களுக்கு சபையை சார்ந்த மக்களே உதவி செய்தார்கள். வலியவர்கள் வறியவர்களை தாங்கினார்கள். அதற்காக தங்கள் ஆஸ்திகளையும் உபகாரமாக அந்த வலியவர்கள் கொடுத்து உதவினார்கள். சபை வளர்ந்த போது பராமரிப்பற்ற எளியவர்களின் நிலைமை மிகவும் அதிக கேடானது. இதனை போக்கும்படியாக சபைகளில் கமிட்டிகள் உருவாக்கி எளியவர்களை பராமரிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. வெகு தூரங்களில் சபை பரவிய போது எளியவர்களை நினைத்து கொள்ள வேண்டும் என்று அப்போஸ்தலர்கள் சபைகளுக்கு கட்டளையிட்டிருந்தார்கள். நீங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் தாய் சபையைப் போல கிளை சபைகளாகிய நீங்களும் எளியவர்களை பராமரிக்க வேண்டும், கவனத்தில் கொள்ள வேண்டும் என்கிற கட்டளையை பிரமாணத்தை போல கொடுத்திருந்தார்கள். இப்பொழுது தாய் சபையாகிய எருசலேம் சபையிலே உதவிகள் இன்றி குறைவுபட துவங்கியது. இதுவரையிலும் நன்றாக போய்கொண்டிருந்த தாய் சபையானது, எருசலேம் சபையானது மிகவும் ஒரு பரிதாபகரமான நிலைமைக்கு தள்ளப்பட்டது. கிராமங்களில் மற்றும் வெகு தூரங்களில் பரவிய சபைகளில் தாய் சபையினுடைய இந்த கடினமான ஒரு சூழ்நிலை, அதை குறித்த செய்தி வேகமாக பரவியது. ஊழியர்கள் தாய் சபையின் பரிதாப நிலையை சபைகளில் எடுத்து கூறினார்கள். அவர்கள் உங்களுக்கு ஆவிக்குரிய நன்மைகளை கொடுத்தார்கள். இப்பொழுது அவர்கள் சரீர பிரகாரமான நன்மைகளின்றி குறைவுபட்டிருக்கிறார்கள். நீங்கள் உங்கள் சரீர பிரகாரமான நன்மைகளில் ஒரு பகுதியை தாய் சபைக்கு தர்மமாக கொடுத்து தர்ம காரியம் செய்து சமநிலை பிரமாணம் உண்டாக செய்யலாமே என்று போதித்தார்கள். இதனைத்தான் ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் அதிகாரம் ஆகிய பகுதிகளிலே நாம் காண்கின்றோம். பவுல் கொரிந்து சபையாரிடம் மக்கத்தோனியா சபை குறித்து ரொம்ப அழகாக சொல்லுகிறார். கொரிந்து சபையில இருந்து கொண்டு கொரிந்து சபையாருக்கு எழுதும் பொழுது இந்த காரியத்தை அவர் சொல்லுகிறார். சகோதரரே, மக்கத்தோனியா நாட்டு சபைகளுக்கு தேவன் அளித்த கிருபையை உங்களுக்கு அறிவிக்கிறோம். அவர்கள் மிகுந்த உபத்திரவத்தினாலே சோதிக்கப்படுகையில் கொடிய தரித்திரமுடையவர்களாய் இருந்தும் தங்கள் பரிபூரண சந்தோஷத்தினாலே மிகுந்த உதாரத்துவமாய் கொடுத்தார்கள். கஷ்டப்படுகிற ஒரு சபை மக்கத்தோனியா சபை. அந்த சபை இந்த கொடுத்தல் விஷயத்துல அதிகமாய் ஆர்வத்தோடு செயல்பட்டது என்று சொல்லுகிறார்கள். மேலும் அவர்கள் தங்கள் திராணிக்கு தக்கதாகவும் தங்கள் திராணிக்கு மிஞ்சியும் கொடுக்க தாங்களே மனதுள்ளவர்களாய் இருந்தார்கள் என்பதற்கு நானே சாட்சியாய் இருக்கிறேன் என்று பவுல் சொல்லுகிறார். தங்கள் உபகாரத்தையும் பரிசுத்தவான்களுக்கு செய்யப்படும் தர்ம சகாயத்தின் பங்கையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளும்படி அவர்கள் எங்களை மிகவும் வேண்டிக் கொண்டார்கள். நாங்க அவ்வளவு கஷ்டப்படுகிற சபையில இருந்து கொடுக்கக்கூடிய அந்த பண உதவிகளை நாங்க வாங்குறதுக்கு மனசு எங்களுக்கு கேட்கல. ஆனாலும் அவங்க எங்களை ரொம்ப கட்டாயப்படுத்தி நீங்க கட்டாயம் வாங்கி கொள்ள வேண்டும் என்று சொல்லி எங்களை வலியுறுத்தினார்கள். மேலும் நாங்கள் நினைத்தபடி மாத்திரம் கொடாமல் தேவனுடைய சித்தத்தினாலே முன்பு தங்களை தாமே கர்த்தருக்கும் பின்பு எங்களுக்கும் ஒப்பு கொடுத்தார்கள். இது ரொம்ப ஒரு எங்களுக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கிறதும் சந்தோஷத்தை கொடுக்கிற ஒன்றாக மாறியது. இந்த தர்ம காரியத்தை எல்லாம் சேர்த்து கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு தீத்துவனுடைய கையில. தீத்து நிருபம் இருக்கு இல்லையா, அந்த தீத்துவனுடைய கையில பொறுப்பு ஒப்பு கொடுக்கப்பட்டது. தீத்து ஒரு நல்ல தேவ மனிதனாய் இருந்தார். தீத்துவோடு கூட வேறு சில நண்பர்களையும் பவுல் ஏற்பாடு செய்திருந்தார். பவுல் எருசலேமுக்கு போகும் பொழுது இவர்கள் அந்த தர்ம சகாய பணியை பணத்தை எடுத்து கொண்டு போய் பத்திரமாக எருசலேம் சபையிலேயே ஒப்படைக்க வேண்டும் என்று தீர்மானித்து அதை செம்மையாய் செய்யும்படியாக தீத்துவுக்கு கட்டளை கொடுக்கப்பட்டது. தீத்து அந்த காரியத்தை பொறுப்படுத்தி ஒரு சிறு கமிட்டி அமைச்சு எல்லா சபைகளிலிருந்தும் இவ்விதமா காணிக்கைகளை வாங்கி எடுத்து கொண்டு போய் போனார் என்று பின்னால சரித்திரம் சொல்லுகிறது. இதை பார்த்துட்டு ஆஹ் பவுல் சொல்லுகிறாரு, கொரிந்து சபையாரே, நீங்களும் இந்த காரியத்துல தேற வேண்டும் என்று ஏழாம் வசனத்திலிருந்து பதினைந்தாம் வசனம் வரையிலும் அவர் சொல்லுகிறார். புரியுங்களா? அவர் நிறைய விஷயங்களை அதுல சொல்லுகிறாரு. அவர்கள் இன்னைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஐஸ்வர்யம் உள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு உங்கள் நிமித்த தரித்திரரானாரே. ஆகையினால் உங்கள் மத்தியிலே தீத்து ஆரம்பித்திருக்கின்ற இந்த தர்ம சகாய பணியை இது ஒரு வருஷமா செய்யப்பட்டு கொண்டு வருகிறது. நீங்க மன உற்சாகத்தோடு மன விருப்பத்தோடு இதை நீங்க செய்யணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் மன ஐயுறவு கொள்ளாதபடிக்கு சந்தோஷமா இந்த கொடுத்தல் காரியத்தை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று அந்த கொரிந்து சபைக்கு பவுல் கட்டளை இடுகிறார். அது மட்டுமல்ல, ஒன்பதாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனத்தை வாசிக்கும் பொழுது அகாயா நாட்டுல இருக்கிற சபையும் கூட இவ்விதமா தர்ம சகாய பணத்தை கலெக்ட் பண்ணி வைத்திருக்கிறாங்கன்னு பவுல் சொல்லுகிறார். மக்கத்தோனியா சபையை பற்றி சொல்றாரு, அகாயா பட்டணத்து சபையை பற்றி சொல்லுகிறாரு. பரிசுத்தவான்களுக்கு செய்ய வேண்டிய தர்ம சகாயத்தை குறித்து நான் அதிகமாக உங்களுக்கு எழுத வேண்டுவதில்லை, உங்கள் மன விருப்பத்தை அறிந்திருக்கிறேன். அகாயாவில் உள்ளவர்கள் ஒரு வருஷமாக ஆயத்தமாய் இருக்கிறார்கள் என்று நான் மக்கத்தோனியருடனே சொல்லி உங்களை புகழ்ந்தேனே என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். நான் அகாயாவில் இருக்கிற இந்த உங்களை குறித்தும் நான் சொல்லி இருக்கிறேன். மக்கத்தோனியாவுல மக்கத்தோனியாவை குறித்து அகாயாவுல சொல்லுகிறாரு, கொரிந்து சபையில சொல்லுகிறாரு. இப்ப அகாயாவுல போய் என்ன சொல்றாரு அவங்களுக்கு சொல்லும் பொழுது மக்கத்தோனியாவை குறித்து சொல்லுகிறாரு. கொரிந்து சபையில போய் மக்கத்தோனியாவை குறித்து அவர் சொல்லுகிறாரு. இப்படி எல்லாம் ஆயத்தமா இருக்கிறாங்கன்னு அவர் பவுல் ஒவ்வொரு கடிதங்கள் மூலமாக இதை தெரியப்படுத்துகிறார். உங்களை குறித்து அகாயாவில் பெருமையாக சொல்லியுள்ளேன், ஆகையால் என்னை வெட்கப்படுத்தாமல் இதை செய்யுங்கள், இந்த காரியத்தை நீங்க செய்யுங்கன்னு பவுல் இந்த காரியத்தை சொல்லுகிறார். இந்த தான தர்மத்தை குறித்து ஒன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலிருந்து பதினைந்தாம் வசனம் வரையிலும் பவுல் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆகையால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டிருக்கிற உங்கள் தான தர்மமானது லோபத்தனமாய் கொடுக்கப்பட்டதாய் இராமல் உதாரத்துவமாய் கொடுக்கப்பட்டதாய் இருக்கும்படியாக அதை ஆயத்தப்படுகிறதற்கு சகோதரரை ஏவி உங்களிடத்துக்கு முன்னதாக அனுப்புவது எனக்கு அவசியம் என்று காணப்பட்டது. அப்படி என்றால் இந்த காரியங்களை எல்லாம் செய்வதற்கு ஒரு கமிட்டி ஏற்படுத்தி அவங்கள நான் உங்களிடத்தில் அனுப்புறது நல்லது என்று நினைத்தேன். பின்னும் நான் உங்களுக்கு சொல்லுகிறது என்னவென்றால், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். அவனவன் விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார். மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுது சம்பூர்ணமுடையவர்களாயும் சகலவித நற்கிரியைகளிலும் பெருகிறவர்களுமாய் இருக்கும்படியாக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையையும் பெருகச் செய்ய வல்லவராய் இருக்கிறார். வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும் என்று எழுதியிருக்கிறபடியாகும். விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் அறிவிக்கிற அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார். தேவனுக்கு எங்களால் ஸ்தோத்திரம் உண்டாவதாக உண்டாவதற்கு ஏதுவாயிருக்கும் மிகுந்த உதார குணத்திலே நீங்கள் எவ்விதத்திலும் சம்பூர்ணமுள்ளவர்களாகிறீர்கள். இந்த தர்ம சகாயமாகிய பணிவிடை பரிசுத்தவான்களுடைய குறைவுகளை நீக்குகிறதுமல்லாமல் அநேகர் தேவனை ஸ்தோத்தரிப்பதினாலே சம்பூர்ண பலமுள்ளதாயும் பலனுள்ளதாயும் இருக்கும். அவர்கள் இந்த தர்ம சகாயத்தினாலாகிய நன்மையை அனுபவித்து நீங்கள் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை கீழ்ப்படிதலோடு அறிக்கையிட்டிருக்கிறது நிமித்தமும் தங்களுக்கும் மற்ற அனைவருக்கும் நீங்கள் உதாரத்துமாய் தர்ம செய் தர்மம் செய்கிறது நிமித்தமும் அவர்கள் தேவனை மகிமைப்படுத்தி உங்களுக்காக வேண்டுதல் செய்து தேவன் உங்களுக்கு அளித்த மிகவும் விசேஷித்த கிருபை நிமித்தம் உங்கள் மேல் வாஞ்சையாய் இருக்கிறார்கள். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம். தங்களுக்கு ஆவிக்குரிய நன்மையை கொடுத்த தாய் சபையானது சரீர பிரகாரமான நன்மைகளை பெற்று அனுபவிக்க வேண்டும். எங்களைப் போல அவர்களும் ஒரு நேரம் ஆகாரமாவது சாப்பிட வேண்டும், அவர்களுக்கும் உதவிகள் வேண்டும் என்று கிளை சபைகள் தாங்களாகவே தீர்மானித்து செய்யக்கூடிய இந்த காரியத்தின் நிமித்தம் தலைமை சபையானது நிச்சயம் உங்களுக்காக வேண்டுதல் செய்யும். உங்களை குறித்து அவர்கள் சந்தோஷப்படுவார்கள். நாம் கொடுத்த கர்த்தருடைய சத்தியமானது ஜனங்களுடைய உள்ளங்களிலே போய் கீழ்ப்படிதலை உருவாக்கி இருக்கிறது, தேவனுக்கேற்ற பாத்திரமாக அவர்களை மாற்றி இருக்கிறது என்று சொல்லி சந்தோஷப்படுவார்கள். ஆகவே இப்படிப்பட்ட சமநிலை பிரமாணம் பெரியவங்க பெரியவங்களாயிட்டே இருக்கிறது, சிறியவங்க சிறியவங்களாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலைமை அல்ல.
ஆண்டவருடைய சரீரமாகிய சபைக்குள்ளே எல்லாரும் ஒன்று போல வாழும்படியான ஒரு பெரிய தேவனுடைய கிரியைகள், தேவனுடைய ஒரு மகத்துவமான செயல் இன்றைய சபைகளிலே அது உருவாகுமானால், நம்முடைய குடும்பங்களிலே அப்படிப்பட்ட எண்ணங்கள் உருவாகுமானால், ஏழைகள் என்பது சபைகளிலே காணப்பட மாட்டார்கள். எளியவர்கள் வறியவர்கள் இருக்க மாட்டார்கள். எல்லோரும் கர்த்தரால் சந்திக்கப்பட்டவர்களாகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகவும் நடத்துவிக்கப்படுகிறவர்களாகவும் இருப்பார்கள். அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த காலை வேளையில உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, மக்கத்தோனியா சபையாரை குறித்து அகாயாவில் உள்ள கொரிந்து சபையாருக்கு ஆண்டவரை பவுல் எழுதும் பொழுது, ஆண்டவரே ஸ்தோத்திரம், மக்கத்தோனியர்கள் அந்த தர்மசகாய பணியை செய்யும்படியாக அவர்கள் துணிந்திருக்கிறார்கள், விருப்பம் கொண்டிருக்கிறார்கள் சொல்லி இவர்களை உற்சாகப்படுத்தி, ஆண்டவரே கொரிந்து சபையாரும் அவ்விதமாய் செய்ய வேண்டும் என்று பணிவிப்பதை நாங்கள் ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே நினைவு கூறுகிறோம். எங்களுக்கும் அதே போல நாங்களும் ஆண்டவரே ஆண்டவரே எல்லா காரியங்களிலும் நாங்கள் ஆண்டவரே கொடுக்கல் விஷயங்களில கொடுத்தல் விஷயங்களில நாங்கள் உண்மையுள்ளவர்களாய் இருக்க தேவரீர் எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய ராஜ்யத்தின் வளர்ச்சிக்காகவும் ஆண்டவரே ஊழியங்களின் மேன்மைக்காகவும் அழிந்து போகிற மக்களை கிறிஸ்துவின் ராஜ்யத்தை சொந்தமாக்குகிற பணிகளுக்காகவும் நாங்கள் கொடுக்கிற இடத்திலே எங்களை வைத்தருளும்படியாய் செபிக்கிறோம். நாங்கள் எங்களுடைய உழைப்புகளை ஆண்டவரே சாரமற்ற சாந்து போல நாங்கள் பயன்படுத்தாதபடிக்கு ஆண்டவரே நாங்கள் உறுதியான கட்டிட அமைப்பு கொண்டவற்றிற்கு பயன்படுத்தத்தக்கதாக ஆண்டவரே எங்கள் உழைப்புகள் இருக்கும்படியாக வேண்டுகிறோம். எங்கோ கொண்டு போய் நாங்கள் கொட்டுகிறவர்களாக அல்ல, அவைகளை குறித்து எங்களுடைய உழைப்பின் ஆண்டவரை மேன்மையாகிய சம்பாத்தியங்களை நாங்கள் செம்மையாக பயன்படுத்த, ஆண்டவருக்கு நன்றி பலியாகவும் பயன்படுத்த, எங்கள் குடும்பத்தின் மேன்மைக்காகவும் பயன்படுத்த கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். God bless you.